ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம lotus plant பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதுதான் நான் வந்து வீட்டில் நட் நட்டு வச்சுருக்கேன்ல அந்த lotus. இது வந்து சீடு மூலமாக முளைக்க வச்சது. ஸோ இது எந்த மாதிரி நான் முளைக்க வச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ஆன்லைனில் வா வாங்கின சீடு வந்து முளைக்குமா முளைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டில் தான் தண்ணியில் ஊற போட்டேன். ஸோ செவன் டேஸில் இதோட க்ரோத் வந்து இவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இது என்ன பண்ணணும்னா, இது வேர் வர்றதுக்காக நம்ம மண்ணில் தான் ஊனி வைக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம தண்ணியில் போட்டனால நமக்கு இதில் வேர் வரல, இதுக்கு மேலே போட்டால் வேர் வருமா அப்படின்னு எனக்கு கரெக்டாக தெரியலை. ஸோ இதை இப்போ நடுறதுக்காக நான் ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம முன்னாடி மணி பிளான்ட் போட்டு வச்சுருந்தோம்ல அந்த கப்பு தான். ஸோ மணி பிளான்ட்டை வந்து பாட்டிலில் மாற்றினேன். ஸோ அதனால் வந்து இப்போ சும்மா தான் இருக்குது, எம்டியாக இருக்கிறதுனால இப்போ நம்ம லோட்டஸை வந்து வேர் வர்றதுக்காக நட்டு வைக்கலான்னு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ நம்ம வந்து இது நட்டுறதுக்காக செம்மண் இருக்குதுல்ல, செம்மண் இல்லைன்னா குளத்து மண் இருக்குல்ல, அது எடுத்தோன்னா சூப்பராக இதோட க்ரோத் இருக்கும். ஸோ நான் இப்போ செம்மண் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து வேறு செடி வாங்கும்போது இருந்த மண்ணை தான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அந்த மண்ணை வந்து உதிரி உதிரியாக நம்ம வந்து ரெண்டு கப்லேயுமே எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு கூட நம்ம வேணும்னா அந்த மாட்டு சாண உரம் இருக்குதுல்ல, அது வந்து நான் இப்போ வந்து நிறைய கடைகளில் வந்து பொடியாகவே கிடைக்குது, அது வாங்கி போட்டு நட்டோன்னா இன்னும் சூப்பராக வளரும். இப்போ நம்ம வந்து ரெண்டு கப்லேயும் செம்மண் ஃபில் பண்ணியாச்சு. இன்னும் லைட்டாக ஒரு விரல் எடுத்து நம்ம ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டுட்டு நம்ம இனி அந்த பிளான்ட் இதில் வச்சாலே போதும். ஸோ அதில் முளை வரும்ல, அந்த இடத்த மண்ணுக்குள்ளே போகாமல் மேலே வர்றது மாதிரி வைக்கணும், இல்லைன்னா அழுகி போயிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம வைக்கணும். அப்போ தான் அதில் வந்து வேர் சூப்பராக வரும். மண்ணில் மண்ணில் வச்சாதான் இதோட வேர் வந்து சூப்பராக வரும். ஸோ இப்போ நம்ம வந்து செடியை நட்டுற வேண்டியதான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சீடு மட்டும்தான் அந்த மண்ணில் படணும், துளிர் எதுவுமே படாமல் லைட்டாக பட்டும் படாலும் படாமலும் எடுத்து இந்த மாதிரி இது பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம ஒரு செடியை நட்டாச்சு. ஸோ இதை கரெக்டாக ஊனி வைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணிக்குள்ளே வச்சதுமே அந்த சீடு வந்து மேலே வந்துடும். ஸோ நம்ம செடி மிதக்கும். ஸோ திருப்பியும் அதை எடுத்து வைக்கும்போது திரும்பவும் அந்த தண்ணி கலங்கும். ஸோ அது இல்லாமல் இருக்கிறதுக்காக ஸோ ஃபஸ்ட்டே நம்ம கரெக்டாக நட்டு வச்சுட்டோன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பிளான்ட்டையுமே நட்டாச்சு. இனி நம்ம வந்து தண்ணியில் வைக்க வேண்டியதுதான். நான் வந்து இது வேறு வர்றதுக்காண்டி இப்படி வச்சுருக்கிறேன். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து பர்மனெண்ட்டாக நட்டு வைக்கணும் அப்படின்னா ஒரு சிமெண்ட் தொட்டியோ இல்லைன்னா டஃப்போ எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாருமே நிறைய பேர் டஃப்பில் தான், பிளாஸ்டிக் டஃப் இருக்குல்ல, அதில் தான் இந்த செடி நடுறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா மாட்டுச்சாண உரம் இருக்குதுல்ல, அதில் வந்து அந்த சாணி பொடி எடுத்து அதை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம குளத்து மண்ணோ இல்லைன்னா செம்மண்ணோ ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த செடியை நட்டு வைக்கணும். ஸோ அதப்போ வந்து இதுலேருந்து நல்லா சூப்பரான பல்பெல்லாம் வந்து வேரெல்லாம் போட்டு சூப்பராக வளர்ந்து வரும். நான் இந்த மாதிரி மண் கப்புலேயே நட்டு இப்படியே வச்சுட்டேன்னு வைங்களேன், இதுலேருந்து ஃப்ளவர் வரவே செய்யாது. ஏன்னா அதுக்கு வந்து வேர் போட்டு நல்லா அது வளர்கிறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்தால் தான் அதுலேருந்து நமக்கு வந்து பூ கிடைக்கும். ஸோ நான் வந்து எடுத்திருக்க பக்கெட்டில் பாதி பக்கெட் தான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வளரட்டோன்னு பாதி பக்கெட் தண்ணி வச்சு இப்படி வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம பக்கெட்டில் வந்து எவ்வளோ தண்ணி வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வளர்ந்து இதோட இலை வந்து பெருசாக அப்படி படர்ந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வ வளர்றது வரைக்கும் இந்த மாதிரி வச்சுட்டு இது கொஞ்சம் இன்னும் இன்னும் பெருசாக வளரும்போது இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஊற்றி வைக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பக்கெட்டை ஃபுல்லும் நிறச்சி வச்சுருக்கேன். பக்கெட்டை நிறச்சி தண்ணி வச்ச அப்புறம் பார்த்தீங்களா இதுக்கு மேலே மிதக்கிறது மாதிரி இலை வந்து இருக்குது. ஸோ இனி வந்து நம்ம இன்னும் இதே இப்படியே நான் வைக்காமல் இதை வந்து ரீபாட்டிங் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி அந்த சாணாங்கி பொடியும் அதுக்கு மேலே செம்மண்ணும் ஃபில் பண்ணிக்கிட்டு அப்புறமா நான் நட்டேன்னா இதில் வந்து சூப்பராக பூ வந்துடும். ஸோ இப்போ வந்து நமக்கு லோட்டஸும் நம்ம இதுக்கு நம்ம இடத்துல வந்து சூப்பராக வளர்ந்து வருது. ஸோ இதோட அப்டேட் இது வந்து ரீபாட்டிங் பண்ணும்போது இன்னொரு வீடியோ பார்க்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து பூ வந்ததுக்கப்புறமா இன்னொரு வீடியோ பார்க்கலாம். இது என்ன கலர்னு எனக்கு தெரியாது. ஸோ இனி பூ வந்தால் தான் தெரியும். ஸோ நம்ம lotus இலையில வந்து தண்ணி வந்து நம்ம தண்ணியில் முங்காது. அது பார்த்தா எல்லாருக்குமே இந்த விஷயம் எதுனாலும் தெரியும். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.